சரி அப்படின்னு நானும் போய் உட்காந்தேன்.
சாரிங்க, உங்களை நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன்.
ஐயா பரவாயில்ல விடுங்கங்க, இதில் என்ன இருக்குது? அது போகட்டும், நீங்கள் இப்போ என்ன லன்ச் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
நான் சாம்பார் சாதம் கொண்டு வந்திருக்கேன். நீங்க?
நானா? நான் தயிர் சோறு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா? சரி, நம்ம ரெண்டு பேருமே பாதி பாதி ஷேர் பண்ணிக்குவோம். உங்க அம்மா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஏதே நீங்க டேஸ்ட் பண்ணுங்க. என் அம்மா ரொம்ப எக்ஸ்பர்ட், சமையல்லாம் நல்லா செய்வாங்க.
ஆ அப்படியா, சரிங்க, இந்தாங்க. ஆ உங்கள் லஞ்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
நீங்க என்ன சாப்பிட முடிக்கலையா?
இல்லைங்க, நான் பொறுமையாக தான் சாப்பிட்டு பழக்கம், எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் வேணால் கிளம்புங்களேன். சரி அப்பா, இந்த சாப்பாடை எப்படி தான் இவ சாப்பிடுதான்னு தெரியலையே. சரி, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க நாய்கிட்ட போய் இதை போட்டுருவோம். ஐயோ, இன்றைக்குமா இவன் இங்கே உட்காந்துருக்கா? நம்ம என்ன டெய்லி இவகிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஐயோ, இவன் சாப்பாடு என்னால் சாப்பிடவே முடியலையே. புளியோதரைனா ஓவராக புளிப்பாக இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஃபால்ட் இருக்குது சாப்பாடில். சரி, நம்மளுக்கு இப்போதைக்கு பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் நாய் இருக்குது, அதுக்கு தான் போய் கொடுக்கணும். என்ன செய்ய, சொன்னால் கோவப்படுவா.
டேய் நில்டா, நீ தான் டெய்லி நாய்க்கு சாப்பாடு வச்சுட்டு இருக்கியாடா? இங்கே பாருடா, ரெண்டு நாய் செத்து போச்சு. ஏன்னா சாப்பாட்டில் விஷம் கலந்து வச்சுக்கிட்டு இருக்கியாடா?
ஐயோ இல்லைங்க சார், நீங்கள் வேறு, என்னால் சாப்பிட முடியலைங்கிறனால அந்த சாப்பாடை வச்சேன். நல்ல சாப்பாடு தான் சார் வச்சேன், விஷம்லாம் நான் வைக்க மாட்டேன்.
சரிடா, அப்போ இது நீ சாப்பிட்டு காட்டுடா.
ஆ இந்த சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள் சார். இந்த பாருங்கள், சாப்பிட்டுட்டேன். டிஃபன் பாக்ஸ் காலி ஆகிடுச்சு. இதோ எனக்கு எதுவுமே பண்ணலையே, நான் நல்லா தானே இருக்கிறேன்.
சரிடா, அப்போ அந்த நாய்க்கு தான் ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு. சரி போடா, இனிமேல் அந்த நாய்க்கு சாப்பாடு வைக்கிறவெல்லாம் வச்சுக்காத போ.
ஐயோ, இன்றைக்கி இவகிட்ட மாட்டிக்கிட்டோமா? இனிமேல் நாய்க்கு சாப்பாடு போட முடியாது, நாம் ஒன்றும் சாப்பிட முடியாது. அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணுமே. சரி, இங்கே வேலை பார்க்க கேட்டு பார்ப்போம். அண்ணா அண்ணா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிட போகிறீங்களா?
ஏன்பா உன்கிட்ட சாப்பாடு இருக்கா? நீ தான், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ ஆமாங்கண்ணே, இந்தாங்கண்ணே. இந்த மாதிரி எனக்கு கிடைக்கிறப்பெல்லாம் டெய்லி உங்களுக்கு கொடுத்துட, கொஞ்சம் வாங்கிக்கோங்கண்ணே. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு ப்ரோ. அப்போது கேம்பஸ் இன்டர்வியூ வந்துச்சு. அவள் செலக்ட் ஆகிட்டா, எனக்கு கிடைக்கல. அப்போ அவள் சொன்னான்,
எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைச்சிருச்சு. அதனால நான் நாளைக்கு வெளிநாடு போறேன்.
ஓ அப்படியா கீது, சரி நான் முடிஞ்சால் நாளைக்கு வந்து உன்னைய வழி அனுப்ப வர்றேன் ஏர்போர்ட்டுக்கு.
இல்ல இல்ல, நீ கண்டிப்பா வா. என்னை வந்து வழி அனுப்ப நீ கண்டிப்பா வரணும்.
சரி கீது, நான் கண்டிப்பாக வரேன். ஆ வந்துட்டேன் கீது. எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா? எதையும் மறக்கலைல்ல?
நான் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன் மோகன், எதுவுமே நான் மறக்கல. அப்புறம் உன்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீ எஸ் அல்லது நோ அப்படின்னு நீ ஒரே ஒரு ரிப்ளை பண்ணா போதும், சரியா?
ஆ சரி கீது, நீ கேளு, நான் சொல்கிறேன்.
இனி நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆ என்னடா இவ திடீர்னு இப்படி கேட்டுட்டாளே அப்படின்னு எனக்கு ரொம்ப யோசனையாக இருந்துச்சு ப்ரோ. அப்போது அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், எஸ் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்ப சரி மோகன், நான் வெளிநாடு போகல, நான் இங்கேயே வேலை பார்த்துக்கிறேன்.
அப்புறம் நாங்கள் கொஞ்ச நாள் அப்படியே அங்கங்கே சுற்றிட்டு நல்லா ஜாலியாக இருந்தோம் ப்ரோ. அப்போ சரின்னு ஒரு நாள் தோணுச்சு எங்களுக்கு, சரி இப்படியே போனால் லைஃப் வேஸ்ட் ஆயிரும், அதனால்.